விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தேனி மேற்கு மாவட்டத்தில் கோலாகல கொண்டாட்டம். தேனி மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவன தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் 62வது பிறந்தநாள் விழாவை தேனி மேற்கு மாவட்ட பகுதிகளில், குறிப்பாக சின்னமனூர், சுக்காங், கல்லுப்பட்டி, காமாட்சிபுரம், அழகிபுரம் பகுதிகளில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் பள்ளி மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தேனி திண்டுக்கல் மண்டல துணைச் செயலாளர் சு. சுருளி மற்றும் தேனி மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் ஆரோக்கியசாமி, சட்டமன்ற தொகுதி செயலாளர் முருகேசன், ஊடகப்பிரிவு மாநில துணைச் செயலாளர் முத்துமாணிக்கம், சின்னமனூர் ஒன்றிய செயலாளர் பச்சையப்பன், சவரி, ஜெயக்குமார், நாகராஜ் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர்.
சோ சுருளி, தேனி திண்டுக்கல் மண்டல துணைச் செயலாளர். இன்றைய தினம் தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய அகவை 62 தமிழர் எழுச்சி நாளை வெகு சிறப்பாக தேனி மேற்கு மாவட்டம் சின்னமனூர் ஒன்றிய பகுதியில் அனைத்து கிராமங்களிலும் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இன்றைய தினம் தலைவர் எழுச்சி தமிழர் எழுச்சி நாளில் தலைவர் எதிர்வரும் அக்டோபர் 2 கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது மற்றும் போதை தடுப்பு மாநாட்டுக்கு மகளிர்களை பெரிய அளவில் ஒருங்கிணைப்பது என்றும் தலைவர் எழுச்சி தமிழர் பிறந்த நாளை வெகு சிறப்பாகவும் கொண்டாடினோம். இந்த நிகழ்வில் தேனி மேற்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் தேனி மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் தோழர் ஆரோக்கியசாமி, கம்பம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் ப. முருகேசன், சின்னமனூர் ஒன்றிய செயலாளர் தம்பி ப. பச்சையப்பன், ஊடக காப்பக மையத்தினுடைய மாநில துணைச் செயலாளர் தோழர் முத்துமாணிக்கம், சமூக நீதி பேரவையின் மாவட்ட அமைப்பாளர், கிறிஸ்துவ சமூக நீதி பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் தம்பி சபரி, கம்பம் ஒன்றிய பொறுப்பாளர் தீபன், அனுமந்தன்பட்டி பேரூர் செயலாளர் தோழர் ஜெயக்குமார் உள்ளிட்ட மாவட்ட துணை அமைப்பாளர் நாகராஜன், சுக்காங்கல்பட்டி பேரூர் பொறுப்பாளர் மணி உள்ளிட்ட மற்றும் சின்னமனூர் நகர துணைச் செயலாளர் சாம்பலவன், அழகாபுரி முகாம் பொறுப்பாளர்கள் என 50க்கு மேற்பட்டோர் கலந்து விழாவை சிறப்பு சேர்த்தார்கள். இன்றைய நாள் முதல் எதிர்வரும் செப்டம்பர் 10 வரை மது ஒழிப்பு பிரச்சாரத்தை மேற்கொள்வதென இன்று உறுதிமொழி எடுத்து அதன் வழி பயணிக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறோம்.